வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். திராவிடர் விடுதலைக் கழகம் பெரியார் நினைவு நாளான டிசம்பர் 24 அன்று சேலத்தில் ஒரு மாநாட்டை கூட்டியிருக்கிறது. அந்த மாநாட்டின் தலைப்பு வேத மரபு மறுப்பு மாநாடு என்பதாகும். உண்மையில் இன்றைக்கு இந்து மதம் என்று சொல்லப்படுகிற மதத்தினுடைய உட்கூறாக இருப்பது வேதத்தின் மரபுகள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வேத காலத்தில் பார்ப்பனர்கள் சமஸ்கிருதத்தையும் வேத மந்திரங்களையும் தங்களுடைய ஏகபோகமாக மாற்றிக்கொண்டார்கள். இந்த சமஸ்கிருதத்தையும் வேத மந்திரங்களையும் படிப்பதற்கு பிரார்ப்பனர்களை தவிர வேறு எவருக்கும் உரிமை இல்லை என்று தடை செய்து விட்டார்கள். அது முதல் சமூகத்தின் சகல அதிகாரங்களையும் பார்ப்பனர்கள் தங்கள் கையில் வைத்துக் கொண்டார்கள். அரசர்களுக்கு அறிவுரை கூறுவதிலிருந்து சமூகத்தை வழிநடத்துகின்ற வரை தங்களுடைய மந்திரங்களும் புரோகிதங்களும் சமஸ்கிருதங்களுமே கடவுளிடம் கொண்டு போய் சேர்க்கும் என்று மக்களை நம்ப வைத்தார்கள். மனுசாஸ்திரம் என்கின்ற பிராமண சத்திரிய வைசிய சூத்திர பேதங்களை உருவாக்குகிற அந்த கோட்பாடு கூட சமஸ்கிருதத்தில் தான் உருவாக்கப்பட்டது. இந்த 4 வருணங்களுக்குள் கலப்பு ஏற்பட்டு அவைகள் சாதியாக மாறிப்போனதற்கு பிறகும் கூட பிராமணர்கள் என்பவர்கள் மட்டும் இன்னும் தங்களை வர்ணாசிரம அடையாளத்துக்குள்ளேயே வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழர்கள் என்று சொல்லப்படுகிற ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் திருமண சடங்குகள் வேத மரபுப்படி சமஸ்கிருதத்தில் நடக்கின்றன. வீடு திறப்பு விழா சமஸ்கிருதத்தில் நடக்கிறது. தமிழ் புத்தாண்டு என்று சொல்லப்படுகிற ஆண்டுகள் சமஸ்கிருதத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றன. நீத்தார் நினைவு நாள் என்று சொல்லப்படுகிற இறந்தவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சடங்குகள் சமஸ்கிருதத்தில் தான் நடத்தப்படுகின்றன. அமைச்சர்கள், அதிகாரிகள், குடியரசுத் தலைவர்கள், பிரதமர்கள் அத்தனை பேரும் நடத்துகிற யாகங்கள் சமஸ்கிருதத்தில் தான் நடக்கின்றன. கோயில் குடமுழுக்கு என்ற கும்பாபிஷேகம் சமஸ்கிருதத்தில் தான் நடக்கிறது. எனவே வாழ்க்கையின் ஒவ்வொரு கூறிலும் இன்றைக்கு வேத மரபுதான் தன்னை ஆக்கிரமித்துக் கொண்டு இருக்கிறது. அதுதான் தமிழருடைய பண்பாடு என்று நம்மீது திணிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த அடிமை சிந்தனையிலிருந்து சமூகம் விடுபட்டால் ஒழிய சமூக மேம்பாடு என்பதை நாம் காணவே முடியாது. இந்த கருத்துக்களை விரிவாக அலசுகிற ஒரு மாநாடுதான் திராவிடர் விடுதலைக் கழகம் கூட்டியிருக்கிற வேத மரபு மறுப்பு மாநாடு.
நேரு கலையரங்கில் காலை முதல் இரவு வரை நடக்கின்ற இந்த மாநாட்டிற்கு கடவுள் நம்பிக்கையாளர்களையும் பார்ப்பனர் அல்லாத மக்களையும் திராவிடர் விடுதலைக் கழகம் அறைகூவி அழைக்கிறது. இது இந்துக்களுடைய எதிர்ப்பு மாநாடல்ல. இந்துக்கள் என்ற பெயரில் நம் மீது திணிக்கப்பட்டிருக்கின்ற வேத மரபுக்கு எதிர்ப்பான ஒரு மாநாடு. இந்த வேத மரபை எதிர்த்து நம்முடைய முன்னோர்கள் ராமலிங்கனார், சித்தர்கள், சார்வாகர்கள், புத்தர் என்று பலரும் போர்க்கொடி உயர்த்தி போராடி இருக்கிறார்கள். அந்த வரலாறுகளை விளங்கிக் கொள்ள சேலம் மாநாட்டிற்கு வாருங்கள் என்று அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.